அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை நாட்டில் TRCSL வந்து உங்களோட தொலைபேசிகள் இனிமேல் வேலை செய்யாது. 29ஆம் தேதி பிறகு நீங்கள் வெளிநாடுகள்ல இருந்து உங்களுக்கு கிஃப்டாவோ உங்களை சொந்தக்காரரோ கொண்டாடுற தொலைபேசிகள் எதுவும் வேலை செய்யாதுன்னு சொல்லி இதுக்கு எப்படிடா பதிவு செய்யறது, என்ன வழிமுறைகள்னு சொல்லி நானே உங்களுக்கு 2-3 வீடியோ தந்துட்டேன். அதே போல நிறைய பேர் வீடியோ பார்த்த நீங்கள் ஒரு ஃபோமை டவுன்லோட் பண்ணி கண்ட மாதிரி நிரப்பி அதை அங்கே அனுப்பி இங்கே அனுப்பின்னு சொல்லி நிறைய பேர் குழம்பி இருந்த நீங்கள் உங்களுக்கு இலகுவான வழிமுறையில இலங்கையோட TRCSL வந்து ஆன்லைன்ல, அது நீங்க உங்களோட மொபைல் போன்லேயே வந்து அந்த நான் கொடுத்துருக்க லிங்க், அதாவது கீழே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க அந்த லிங்க்ல போயிட்டு அங்க சிம்பிளா ஒரு 7-8 கொஸ்டின் கேட்குறாங்க. அதை நிரப்பி நீங்க அனுப்பினா போதும். உங்களோட முழு பேர், உங்களோட அட்ரஸ், உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கம், தொலைபேசி, இமெயில், அத்தோடு சேர்த்து உங்களோட மொபைல இருக்கிற அந்த 2 IMEI நம்பரை நீங்க ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னாவே போதும். அது டிரெக்டா கவர்மெண்டோட TRCSLக்கு போயிருது. ஸோ இது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல உள்ளுக்குள்ள நான் சொல்லியிருக்கேன். வீடியோ போயிட்டு முழுமையா பாருங்க. உங்களுக்கு பிரியோசனமா இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் கவலையே வேண்டாம். நீங்க ஏர்போர்ட்ல இறங்கி சுங்கத்திட்ட கொடுத்து தான் ஃபோன் எடுத்து வரணும்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை. நான் தான் ஏற்கனவே என்னுடைய வீடியோல சொன்னேன். ஆனா இந்த அறிமுகம் வந்து இப்பதான் வந்திருக்குது TRCSL இப்படி ஒரு ஆன்லைன் சிஸ்டத்துல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்லி. ஏன்னு சொன்னா நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் முன் வச்சவங்க. ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது அரசாங்கம் அதுக்கு சரியான தீர்வையும் முன் வச்சிருக்கணும்னு சொல்லி. ஸோ அந்த தீர்வாக தான் ஆன்லைன்ல இனிமேல் வந்து நீங்க தொலைபேசிகள், அதாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பரிசாக அல்லது உங்களோட உறவு கொண்டு வந்து தர்ற தொலைபேசிகளுக்கு மட்டுமே தான். நீங்க கடையில வந்து நீங்க பதிவு செய்யப்பட ஒரு தொலைபேசி வாங்கினு சொன்னா அதுல உங்களுக்கு சட்டப்படி நடவடிக்கையும் எடுக்கப்படும் சொல்லி மேலோட்டமாக சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ போய் முழுமையா பாருங்க. அதை பார்க்க முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக தொடர்ந்து நான் இதே மாதிரி போடுற வீடியோக்களையும் பார்த்து மகிழுங்க, பயன்படுத்தி கொள்ளுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வெப் அட்ரஸுக்கு நீங்கள் போன பிறகு உங்களுக்கு இப்படி ஒரு படிவம் தரப்பட்டிருக்குது. அங்கே ஆன்லைனில் வந்து உங்களுடைய பதிவு செய்யப்படாத தொலைபேசியினுடைய IMEI நம்பரை நீங்கள் இதன் ஊடாக இந்த படிவத்தின் ஊடாக நீங்கள் பதிவு செய்யலாம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேம் ஆஃப் the applicant. அப்போ நேம் ஆஃப் the applicant சொன்னால் உதாரணத்துக்கு நான் என்னுடைய பேர் உங்களுக்கு இதில் போட்டு காட்டுறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் போஸ்டல் அட்ரஸ், உங்களோட போஸ்டல் அட்ரஸ், உண்மையான அட்ரஸை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா சரி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் பாவிக்கிற இமெயில் அட்ரஸ், நீங்கள் விரும்பினால் உங்களுடைய இமெயில் அட்ரஸ் இதில் என்டர் பண்ணலாம். விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் அதை கையை விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பேருக்கு நேரம் பாருங்க, இதில் சிகப்பு அடையாளமாக சின்ன சின்ன புள்ளிகள் இருக்குதானே, அது வந்து கட்டாயமான ஒரு விடயம். அதாவது நீங்கள் கட்டாயம் நிரப்பி ஆகணும் என்று சொல்லி. அடுத்தது வந்து இமெயில் கேட்டிருக்கு, நீங்கள் இமெயில் இதில் ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணலாட்டி நீங்கள் விடலாம், பிரச்சனை இல்லை. அடுத்தது மொபைல் நம்பர் கேட்குறாங்க. நார்மலாக உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் தற்போது நீங்கள் பாவிச்சு கொண்டு உங்களுடைய தொடர்பு கொள்ளக்கூடியது, உங்களுக்கு மெசேஜ் வந்தால் நீங்கள் பார்க்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தை வந்து அதில் போட்டிங்களான்னு சொன்னால் சரி, அதுக்கு வந்து நீங்கள் எஸ்எம்எஸ்ஸினூடாக கன்ஃபர்மேஷன் பெறுவீங்க. அல்லது இமெயிலை நீங்கள் என்டர் பண்ணாலும் உங்களுடைய இமெயிலினூடாக நீங்கள் கன்ஃபர்மேஷனை பெற்றுக்கொள்வீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேஷனல் ஐடென்டி கார்டு. அதாவது இலங்கையில் நீங்கள் இலங்கை சிட்டிசன்ஸ் வந்து எல்லாருக்கும் நேஷனல் ஐடென்டி கார்டு இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ சிம் கார்டு கடையில் வாங்கும்போது ஏதாவது ஒரு நேஷனல் ஐடென்டி கார்டை கொடுத்தான்னு வாங்கியிருப்பீங்க. அல்லது நீங்கள் இந்த நேஷனல் ஐடென்டி கார்டில் வந்து இப்போ உங்களுக்கு இன்னும் தேசிய அடையாள அட்டை வரலன்னு சொன்னால் உங்களோட தந்தையினுடைய தேசிய அடையாள அட்டை அல்லது தாயினுடைய தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்துவீங்க. ஸோ அதன் காரணமாக நீங்கள் ஏற்கனவே இதில் மேலே பதிவு செய்கிற நேம் வந்து அந்த நேஷனல் ஐடென்டிக்கு உரிய ஆள் தான், அந்த தேசிய அடையாள அட்டைக்கு உரிய ஆள்ற பெயரையே நீங்கள் இதில் போட்டு பதிவு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பதிவு இலகுவாக இடம்பெறக்கூடியதாக இருக்கும்னு சொல்லித்தான் TRCSL அறிவிக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் இப்போ நேஷனல் ஐடென்டி கார்டு, நான் என்னுடைய நேஷனல் ஐடென்டி கார்டை இதில் வந்து நான் என்டர் பண்ணிக்கொள்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொலைபேசியில் வந்து நீங்கள் எப்போவுமே உங்களுடைய IMEI number check பண்ணும்போது அங்கு இரண்டு நம்பர்கள் வரும். அதாவது நீங்கள் *#06# டயல் பண்ணி கால் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய இரண்டு IMEI நம்பர்கள் உண்டு. அதில் முதலாவது IMEI number இந்த நான் முதலாவது, அதாவது 6 இலக்கம் கொண்ட அந்த இடத்துல வந்து நீங்கள் முதலாவதையும், ஏழாவது கேட்கப்படுற IMEI 2 என்று கேட்கப்படுற இடத்துல இரண்டாவதை நீங்கள் என்டர் பண்ணால் போதும். இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய IMEI நம்பர்களை வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த 15 நம்பரை கிளிக் பண்ணிட்டேன். ரெண்டாவதையும் வந்து நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதை சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணணும்னு சொன்னால் எங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து இண்டிவிஜுவலாக அவர்களுக்கு, அதாவது இலங்கை TRCSLக்கு வந்து அனுப்பப்பட்டுரும். அனுப்பப்பட்ட பிறகு அதை பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் நாங்கள் குறிப்பிடப்பட்ட இந்த தொலைபேசி இலக்கம் அல்லது இமெயிலின் ஊடாக எங்களுக்கான கன்ஃபர்மேஷன், அதாவது எங்களோட IMEI number பதிவு செய்யப்பட்டாச்சு என்ற ஒரு அறிவுறுத்தல் வந்து எங்களுக்கு வழங்கப்படும். ஸோ அதன் பின்னர் எங்களுடைய தொலைபேசி வந்து எந்த சிக்கலும் இல்லாமல் எங்களால் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.